Hey guys, welcome back to A N Studio. So நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவருடைய டைரக்ஷனில் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படம் தான் Coolie. ஸோ இப்போ இந்த படம் வந்து நாலு நாளில் நானூற்றி நாலு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா அஃபீஷியல் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தாறுமாறு சம்பவம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா படத்தோடைய ரிவ்யூ வந்து மிக்சடு ரிவ்யூ தான். பட் இருந்தாலும் இந்த படம் வந்து நாலு நாளில் நானூறு கோடி வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு வெறித்தனமான சம்பவம் தான். ஸோ சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாரு. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இதுக்கு முன்னாடி டைரக்ஷன் பண்ண லியோ படம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கோடி தான் கரெக்டாக வந்து தொட்டிருந்துச்சு. பட் இந்த படம் அதை விட எக்ஸ்ட்ரா நாலு கோடி, ஸோ நானூற்றி நாலு கோடி என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ லியோ எதனா பீட் பண்ணியிருக்கு. ஸோ எல்லா ரெக்கார்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா லியோ எதனா பீட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ நாலு கோடி அஞ்சு கோடின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவா ஸோ தாறுமாறு சம்பவம் தான் பண்ணுறாங்க. அண்டு நாலு நாளே நானூறு கோடி வேற லெவல் சம்பவம் தான். ஸோ இன்னும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நல்லாவே இந்த படத்தை பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக தௌசண்ட் க்ரோர் அடிச்சிருக்கும். ஸோ அதான் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபைனலாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ வீக்கெண்டில் வந்துன்னா நானூறு கோடி வேணா தொட்டுருச்சு. ஸோ இனிமேல் வேணா ஒர்க்கிங் டே அப்படின்றனால கண்டிப்பாக வேணா ஒரு ஐநூற்றி ஐம்பது இல்லைனா அறநூறு கோடி கிட்ட வேணா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபைனலாக அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு. அண்டு மண்டேலேருந்து டிக்கெட் புக்கிங் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபைனல் கலெக்ஷன் எவ்வளோ கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு. செகண்ட் நண்பா, நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய Coolie படம் வந்து நாலு நாளில் நானூற்றி நாலு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கிறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. ஸோ ஃபைனலாக அந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணும் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.